அதுன்னெலாம் சொல்ல முடியாது. செஞ்சு போதும் சாப்பிட்லாம்.
பூ நெட்டி மத்தான திரும்பவும் பாய்.
என்ன பாய் சொல்லிகிட்டே இருக்கீங்க? என்ன பாய் சொல்லிகிட்டே இருக்கீங்க?
ஏய் ஏய் உத.
அதனால கையில கிட்டான
ஏய்
அது போகுதுண்ணா.
நாளை பள்ளிக்கூடம் கேங்காக்கினாவ.
ராஜு, நான் என்ன பாய் சொல்லிகிட்டே இருக்கீங்க?
சரி சரி விடுங்க, பார்த்துக்கிறேன்.
சரி சரி விடுங்க, பார்த்துக்கிறேன்.
பெட்டு நானே ரெண்டு என்ன கொஞ்சம்
பார்த்து என்ன போகுது, நீங்கள் தான் வர்றதே இல்லையே. அக்கா ஃபேவரட் சாங் What அக்கா?
நீனா எது எழுதுறன்னு பெட்டாக்குவ.
ஃபேவரட் சாங்கா? ஒரு சில சாங்குகள் பிடிக்கும். அந்த டைமில் எந்த சுச்சுவேஷன் சாங் பிடிக்கும், அது பிடிக்கும். நீ என்னதான் படிச்சிருக்க?
கதிரா
நீங்கள் தான் காலேஜில் என் கூட படித்தேன்னு சொன்னீங்க. ஆ, நீங்கள் தானே காலேஜில் என் கூட படித்தேன்னு சொன்னீங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல யாருன்னு. லவ் பண்ணுறேன்னு சொல்லுங்க வரேன். எங்கே நான் என்னைக்கு நான் சொல்லாமல் இருந்தேன் தம்பிக்கிட்ட? நான் எப்போவுமே சொல்லுவேன், சரியா? நீங்கள் தான் வர்றதே இல்லை, அதனால நான் சொல்லலை. நீங்கள் எத்தனை நாள் வரல, நான் சொல்லவே இல்லை. குமாரா, வாங்க குமார், வணக்கம்.
ஏய் நீனா எது பண்ண
லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வர்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் சூப்பர் சாட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள்.
ம்
இதழோடு இதழ் சேர்த்து உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
ನನ್ನನ್ನು ಕೂಡ ಸೇರಿಸಿ ಆಡಿಸ್ತೀನಿ
முடியாது, போ போங்க. அப்புறம் அக்காவையே லவ் பண்ணா என் பொண்டாட்டியே நான் எப்போ லவ் பண்ணுறது?
நீங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டாடுவா, அது படிக்க ஓய்வு ஓகேவா?
அது டெய்லி பண்ணுறது தானே. அக்கா வர்றதே ஏதோ ஒரு டைம் தான் வருவேன். அப்போ வந்து கூட வந்து ஆ ஒரு மணி நேரம் தான்.
ஒரு மணி நேரம் லைவு.
அப்போ கூட உங்களால் வர முடியாது. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் பொண்டாட்டி லவ் பண்ணுங்கள், யார் வேணான்னு சொல்ல போகிறாங்க சொல்லுங்கள்?
பொறு, நான் எல்லாம் வழி எடுத்தேன். அப்புறம் நான் இது வந்து கலருக்கு எழுதுனா பெட்டாக்குவேன்.
நீ படித்த கிளவி மாதிரி இருக்கேனா?
அவ்வளோதான், அவ்வளோதான். நீங்க கலரு நீங்க எழுதுனா பெட்டாக்குவேன்.
சரி சரி வர்றேன். சரி இனிமேல் வந்தால் சொல்கிறேன், சரியா?
ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா?
சரியா? ம்
ம்.
நூறாண்டுக்கு எப்பயாச்சும் நான் டைம் எப்பயாச்சும் தான் டைம் கிடைக்குது. ஏன் அவ்வளோ பிஸி ஆகிட்டீங்களா? காலேஜ் போகிறீங்களா? முதல்ல
ஊய் வரைஞ்சு இந்த கலருக்கு எழுதுனா அதுல பெட்டு.
காலேஜ் போகிறீங்களா?
ಕಾಲೇಜ್ಗೆ ಮದುವೆ ಆಯ್ತಾ?
நைட்டு தான் அவளும் கால் பண்ணுவாள். இனிமேல் டைமை மாற்றிக்கோங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்குன்னு, சரியா?
Ko,
<laughs>
ನಿಂಗೆ ಮತ್ತೆ ಗ್ರೀನ್ ಕಲರ್ ಇರಬೇಕು.
போறேன் போறேன் போறேன்.
ಇಲ್ಲಿ ಮತ್ತೆ ಗ್ರೀನ್ ಕಲರ್ ಬೇಕು.
ಕೊಡು மாட்டேன். அதை விடுறானே நீர் தொட்டு
புரியல, என்ன கேவலமாக இருக்கு? போகிறேன் போகிறேன் போகிறேன். சரி போங்க.
ಕಲರ್ எடுத்த பையனுக்கு ನೋಡು ಕಲರ್ எடுத்து ஏன் அவங்க ಬೇಡ ಯಾವ್ದ್ರ ಅಲ್ಲಿ ಕೊಟ್ಟು ಅದ್ರೊಯ್ಯಿ
லோ கையெல்லாம் பொட்டு ஓகுதுண்ணா,
ஓ பிறந்த நாள் தினம் அப்புறம் அங்கே இருவேன் பூரா ஓகுது.
ಅದ್ರ ಪೆಟ್ಟಿಲ್ಲ
ஓகுதுத்த அமுக்கு பேடா
ಅಕ್ಕ ಎಲ್ಲ ಹಾಕಿದಾರ.
ಅಕ್ಕ ನಾನು
அக்காயே பள்ளிக்கூடக்கெல்லாம் போக மாட்டல.
அக்காலே ஓது.
ನಿನ್ನ ಕೈ தான் நாளைக்கு பள்ளிக்கூடம் ಹೋದ್ರೆ பூரா மிஸ் ஆக்காரு.
அப்புறம் மிஸ்ஸு மிஸ்ஸு நோடுற ஆக்கிடாரு கலர்லாம் கையில் இருந்துற.
அப்புறம் நீ தான் போய் படுத்துன்னு தூசாலா
ಹೌದು.
ಅಕ್ಕ ತಿನ್ಮಟ್ಟಿಲ್ಲ.
ನಾನು பள்ளிக்கூடமா ಹೋಗಲೆ
அக்காள் தின்னு மாட்டல, அக்காள் மனைவி தானே.
ಅಕ್ಕಾಲ ಅದು ಪಳ್ಳಿக்கூಡ ಆತಾಲ ಮಣಗಿತದ್ದಾಳ.
ಬೆಡ್ತಿನಾಕ.
அதை கொஞ்சம் ಹಾಕಿ ಬಿಡು.
சரி சரி போயிட்டேன்.
ಅದು ಗ್ರೀನ್ ಕಲರ್.
சரி போங்க. நூறாண்டு
ಕಾಲ್ ಬರಬೇಕು ಮನೆ ಕೂಡಲೇ
அப்பெல்லாம்
போடா டேய்.
ಲ್ಯಾಪ್ಟಾಪ್ ಇರೋದು ನೋಡಿ ಬರಬೇಕು.
பின்னாடி இருக்கிற அக்கா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இந்த பாருங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ಅಮ್ಮ
What's language your talking?
ಅಮ್ಮ
Kannada. Kannada.
ಚೆನ್ನಾಗಿದ್ದೇವೆ.
Super, very good.
ನೀನೇ ಪೂರ வரைஞ்சிடுவா, ನೀನೇ ಪೂರ வரைஞ்சிடுவா.
ம்
என்ன கூட அஞ்சு
ம்
நீ வரைஞ்சிட்டு.
சூப்பராங்கிದ್ದೇವೆ. நீ வரைஞ்சு
மணி வாங்க வணக்கம்.
ಕಲರ್
கன்னடா, கன்னடா லாங்குவேஜ்.
ಪೆಟ್ಟು
கலர் நெட்டி இருந்து அக்கா வாய்க்கிறாள்.
தேய்க்கணுமா?
ஐயோ இதெல்லாம் ஒசப்பு மாதிரிதே, தும்பது
ஆ.
ತೇಯ್ಬೇಡ. ಇಲ್ಲಿ ಕಂಡು ಇಲ್ಲಿರ ಕಡೆ ಕೊಟ್ಟಾರ್ತಾರೆ ನಾನು ತೇಯ್ಬೇಡ.
தும்பது தும்பது அது.
ಪೆಟ್ಟು ತಿಂದಾಳ್ವೆ ಮಾಮನೇ. ದೈ ಮೂಡಿಡ್ರ ಅದನ್ನೆತ್ತಿಯೋ ನೀ ಮೂಡಿ.
ಪಾತ್ರ ಇದ್ರೆ ಬಿಟ್ಟದ.